கோவை பாப்பநாயக்கன்பாளையம் பகுதியில் உள்ள வடக்கு வட்டாட்சியர் அலுவலகத்தில் இன்று ஜமாபந்தி நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பல பொதுமக்கள் தங்களது கோரிக்கை மனுக்களை வழங்கினர். கோவை பாப்பநாயக்கன்பாளையம் பகுதியில் உள்ள வடக்கு வட்டாட்சியர் அலுவலகத்தில் இன்று ஜமாபந்தி நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பல்வேறு பொதுமக்கள் தங்களது கோரிக்கை மனுக்களை கோட்டாட்சியரிடம் நேரடியாக வழங்கி அதற்கான தீர்வுகளை அடைந்தனர். இந்த நிகழ்ச்சியில் கோவை மாநகராட்சி நாற்பத்தி ஒன்றாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் சாந்தி சந்திரன், பாப்பநாயக்கன்புதூரில் வாழும் விதவைகள், ஊனமுற்றோர், முதியவர்கள், முதிர்கன்னிகள், ஆதரவற்றோர் மற்றும் பட்டா, பட்டா மாறுதல், மின் இணைப்பு பெயர் மாற்றுதல் போன்ற பல்வேறு கோரிக்கைகள் தொடர்பாக பொதுமக்களுடன் நேரில் வருவாய் கோட்டாட்சியர் கோவிந்தன் மற்றும் வடக்கு வட்டாட்சியர் மணிவேலிடம் மனுக்களாக வழங்கினர். மனுக்களை பெற்ற கோட்டாட்சியர் கோவிந்தன் உரிய நடவடிக்கை விரைவில் எடுப்பதாக தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.